கையும் உங்களின் கையிலும் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல ராகு இருந்தால் நன்மை தீமை என்பதையும் ராகுவை கையுடன் ஜாதகத்தையும் உங்களின் ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கலாம் வாருங்கள். ராகு பகவான் அவர் வறுமையின் அடி பாதாளத்தை சென்றடைந்த ஒரு ஜாதகரை ஒரு காலத்தில் பெரும்புள்ளியாக்கி சமூகத்தில் நடமாடச் செய்யும் சக்தி ராகு பகவானுக்கு உண்டு. கை ராசியும் நிறைந்த கிரகம் அது. ராகுவின் ஆட்சி காலம் 18 ஆண்டுகள் தான் இருக்கும். தான் இருக்கும் இடத்திலிருந்து ராகு பகவான் 3, 7, 11ஆம் இடங்களை பார்வையிடுகின்றார். ராகு திசையில் சுக்கிர புத்தியிலிருந்து இவரது பலம் மிக அதிகமாக இருக்கும். அதாவது ராகு உங்கள் ஜாதகத்தில் கூடாரத்தில் இருந்தால் இல்லை உங்கள் கையில் ராகுக்கு மேல் மச்ச கருமச்சம் போன்றன கோடுகள் போன்றன இருந்தால் தான் பாதிப்புகளையும், மற்றபடி ராகு நல்ல இடத்தில் இருந்தால் நன்மைகளையும் யோகங்களையும் அள்ளி கொடுப்பார் திசையின் போது, ராகு திசையின் போது. சரியா? அதாவது கைரேகைப்படி ராகுவின் பலத்தை கண்டறியலாம். கையில் அமைந்துள்ள புத்தி ரேகை இந்த இதில் படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு புத்தி ரேகையின் அடியில் தான் ராகு மேடு அமைந்திருக்கும். விதி ரேகை மேட்டின் வழியாகத்தான், அதாவது புத்தி ரேகை இந்த புத்தி ரேகையின் கீழத்தான் ராகு மேடு இருக்குது. ராகு மேட்டின் வழியாகத்தான், அதாவது விதி ரேகையானது கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து சனி மேட்டை சென்றடையும். கையை வைத்து ராகு யோகந்தரன் ராகு மற்றும் தீமைகள் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ராகு பகவான் இருக்கின்றாரா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளலாம். அதை பார்ப்பதற்கு முன் உங்கள் ஜாதகத்தினை பார்க்கலாம். முதல்ல ஒரு லக்னத்திலிருந்து 12 இடங்களுக்கும் என்னென்ன பலன் ராகு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை பார்க்கிறதுக்கு முதல் உங்கள் லக்னத்துக்கு, அதாவது முதலாம் இடத்திலிருந்து எண்ணும்போது, லக்னத்திலிருந்து எண்ணும்போது 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடங்களில் ராகு இருந்தால் அபரிவிதமான பலன்களை ராகு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஜாதகத்தில் முதல் இடமான லக்கினத்தில் ராகு இருந்தால் அந்த ஜாதகர் சுறுசுறுப்பானவராக இருப்பார். இவர்கள் தங்கள் காரியத்தில் கண்ணாக இருப்பார்கள். இளமையில் வறுமை இருக்கும். இவர்களுக்கு மதுபான பழக்கம், போதை பழக்கங்களுக்கு அடிமையாதல், பிற விஷயங்கள் தவறான விஷயங்களுக்கு அடிமையாதல், அதாவது முதலாம் இடம் ரெண்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருந்து, ஏழாம் இடம் எட்டாம் இடத்தில் ராகுவோ கேதுவோ இருந்து முழு கிரகங்களும் அதற்குட்பட்டால் இவருக்கு திருமண வாழ்க்கையே நடக்காது, பிரம்மச்சாரிய நிலைக்கு செல்லுவர். இவர் ஒரு சில கிரகம் வந்தால் இவர் பரிகாரம் செய்வதன் மூலம் திருமணம் வாழ்க்கை கைகூடி வரும். ஏனெனில் இது நாகதோஷமாகும். முழு கிரகம் உள்ளுக்குள்ளப்பட்டால் ஒன்றெண்டு கிரகமோ மிச்ச எல்லா கிரகமும் வெளியே வந்தால் இது சர்ப்பதோஷ ஜாதகமாக காணப்படும்.
7க்கும் மட்டுமில்லை, 2க்கும் 8க்கும் இடையில லக்னங்கள் அகப்பட்டாலும் திருமண வாழ்க்கை நடைபெறாது, கூடாது. சர்ப்பதோஷ சாந்தி செய்யணும். மற்றும் 1 2.
நான் முதல்ல ஒவ்வொரு இடத்திலிருந்து ராகு என்ற பற்றி பற்றிட்டு சர்ப்பதோஷத்தையும் சொல்லி அதற்கான பரிகாரம் சொல்லி கைரேகை ஜோதிடத்தையும் சொல்லுவேன். மாறி மாறி சொல்லி கொண்டு போகிறேன். அதாவது ராகு கைரேகையில் எங்கே இருந்தால் என்ன பலன்ன்றதையும் சொல்ல போகிறேன். முழுமையாக கேளுங்கோ. சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோக்கள் இருக்குது. சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஒரு பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்கோ. கொமான் எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருக்க சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் கிளிக் பண்ணுங்கள். லக்னத்தின் பக்கத்தில் லக்னத்திலேருந்து எண்ணும் போது ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்து ராகு இருந்தால் பல பிரச்சனைகள், சிக்கல்கள், ஜெயிலுக்கு செல்லும் நிலைமை, குடும்பத்தில் பிரச்சனைகள், பணப்புழக்கம் அதிகமாக இருந்தாலும் அவர்கள் பிச்சை எடுக்கும் நிலைமை போலதான் சிறு வயதில் காணப்படுவார்கள். போதைப்பழக்கம் போன்றவற்றுக்கு அடிமையாவார்கள். மூன்றாம் இடத்தில் ராகு உள்ளவர்கள், மூன்றாம் இடத்தில் ராகு உள்ளவர்கள் தைரியசாலிகளாக விளங்குவார்கள். இவர்கள் இசை மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் தைரியசாலிகளாக இருப்பார்கள். அதுவே மூன்றாம் இடத்தில் ராகு இருந்தாலும் நீசம் பெற்று இருக்கக்கூடாது. ராகு அண்ணான எந்த கிரகம் அண்டான நன்மை செய்யும் இடத்திலிருந்து நீசம் பெற்றிருந்தால் செயலிழந்திருப்பதென்ற அர்த்தம். அது எந்த பிரயோசனமும் இல்லை. நீசம், உச்சம், ஆட்சி அது மற்றும் ஜோதிடம் சம்பந்தமாக விரிவாக பார்க்கணுமென்றால் இந்த Vasiragi Astrology YouTube சேனலில் பார்க்கலாம். இது கைரேகை ஜோதிடம், ஆன்மீகம், அதாவது ஜோதிடமும் ஆன்மீகமும் கைரேகை ஜாதகத்துடன் ஒப்பிடும் மற்றும் கைரேகை சம்பந்தமான அறிவதற்கு Vasiragi ஐ YouTube சேனலான இந்த சேனலில் பார்க்கலாம். இது Vasiragi ஐ YouTube சேனல், தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? லக்னத்திலிருந்து எண்ணும்போது மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது இசை மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். உழைப்பது இவர்களுக்கு பிடிக்கும். இளைய சகோதரர் உறவில் பிரச்சனைகள் இருக்கும். இந்த லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் கூடுதலாக இளைய சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள், இருந்தாலும் பிரிந்து விடுவார்கள். அது பிரச்சனைகளை ஏற்படுத்தும். லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் ராகு இருந்தால் கல்வியில் சில தடைகள், நாலாம் இடத்தில் ராகு இருந்தால் சில தடைகளை கல்வியில் தடைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கும். இளமையில் ஏழ்மையை சந்திப்பார்கள். ஆனாலும் நடுத்தர வயதுக்கு பிறகு செல்வத்தை சேர்த்து சுகமாக வாழ்வார்கள். இந்த லக்னத்திலிருந்து நான்காம் இடத்தில் ராகு இருந்தால் அதே நேரம் இவரது தாய் தான் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டி வரும். தாய்க்கும் கூடாது. அந்த ராகு திசையின் போது இவர்களின் படிப்பு சிக்கல்கள், பல சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி வரும். இதற்கு இவர்கள் கோயிலுக்கு சென்று ராகுக்கான பரிகாரங்கள் செய்வதுடன் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடணும். இதற்கான பரிகாரம் என்ன என்பதை வடிவாக நான் கடைசியாக சொல்லுவேன். அதுக்கு முதல் வடிவாக தொடர்ந்து பார்ப்போம். ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தால் லக்னத்திலிருந்து புத்திர தோஷம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் சிலருக்கு பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. இவர்களுக்கு வஞ்ச எண்ணங்கள், ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் வஞ்சக எண்ணங்கள் இயற்கையில் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மனரீதியான பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஆறாம் இடத்தில் ஆறில் ராகு உள்ளவர்கள் அசகாச சூரர்களாக இருப்பார்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் விளங்குவார்கள். இந்த ஆறாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் கால்நடை மற்றும் மிருகங்களிடம் இவர்களுக்கு பயம் இருக்கும். அதனால் இவர்களுக்கு ஆபத்தும் இருக்கின்றது. ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால் ஒருவருக்கு மேற்பட்ட வாழ்க்கை துணை கிடைக்க வாய்ப்புண்டு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த நான் சொல்லும் பலன்கள் பொருந்தும். பெண்களாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆண்களாலும் பிரச்சனைகள் ஏற்படலாம். அசையா சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஏழாம் இடத்தில் ராகு இருந்தால். எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் களத்திர தோஷத்தை உருவாக்கும். இவர்களுக்கு பயணம் செய்வதில் ஆர்வம் இருக்கும். இந்த எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால் பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் சிக்கல்கள் இருக்கும். பண விஷயங்கள் இவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் இந்த எட்டாம் இடத்தில் ராகு இருப்பவர்கள் மாங்கல்ய தோஷம், பெண்களுக்கு மாங்கல்ய தோஷத்தையும் களத்திர தோஷத்தையும், அதாவது கல்யாண வாழ்க்கை தோஷத்தை ஏற்படுத்தும். ஆண் பெண் இருவாளருக்குமே ஆயுள் கண்டத்தையும் உருவாக்கும் எட்டாம் இடத்தில் ராகு இருந்தால். சரி, ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தால் எல்லா போகங்களும் தேடி வரும். யோக வாழ்க்கை, ராஜ யோக வாழ்க்கை ஏற்படும். ராஜாதி ராஜ வாழ்க்கை ஏற்படும். இவர்கள் நிம்மதி சற்று குறைவாக இருக்கும். அதிக பயணங்களை மேற்கொள்வார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு நல்ல மதிப்பு இருக்கும். இந்த ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பவர்களுக்கு. ஆனால் நிம்மதி இருக்காது. அரசியல்வாதிகள், பெரும் தலைவர்களுடன் இவர்களுக்கு தொடர்பு இருக்கும். பத்தாம் இடத்தில் ராகு இருந்தால் பணம் கொட்டும். இவர்களின் எண்ணெய்
இவர்களின் எண்ண அலைகள் பணத்தின் மீது இருக்கும். 10ஆம் இடத்தில் ராகு இருப்பவர்களின் எண்ண அலைகள் பணத்தின் மீது தான் இருக்கும். பணத்தின் மீது தான் இவர்களின் குறி இருக்கும். உழைப்பின் மீது இவர்களும் பெரும் ஆர்வம் இருக்கும். தொழில் செய்யும் இடத்தில் இவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் நிறைய பணம் சம்பாதிப்பார்கள். இவர்கள் மூட நம்பிக்கையை சற்று அதிகம் இருக்கும். 11ஆம் இடத்தில் ராகு இருந்தால் வாகனம் யோகம் இருக்கும். பகுத்தறிவு சிந்தனை இவர்களுக்கு உண்டு. லாட்டரி, ரேஸ், ஷேர் மார்க்கெட் துறைகளில் பணம் வரும். 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் வாழ்க்கையில் போகத்தை நன்கு அனுபவிப்பார்கள். ஆனால் நிம்மதி இவர்களுக்கு குறையும். சொத்துக்களை இழக்க வாய்ப்புண்டு. இந்த 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், தாங்கள் உழைச்சி சேர்க்கும் சொத்துக்கள்
அனைவற்றையும் இழக்க நேரிடலாம். இனி கைரேகைப்படி ராகுவின் பலத்தை கண்டறியலாம். கையில் அமைந்துள்ள புத்தி ரேகையின் அடியில்தான் ராகுமேடு அமைந்திருக்கும். விதிரேகை இந்த மேட்டின் வழியாகத்தான் மேல்நோக்கி சென்று கொண்டிருக்கும். விதிரேகையில் எவ்வித குறுக்கு வெட்டும் இல்லாமல் ராகு மேடு வழியாக ஊடுருவி சனிமேட்டுக்கு சென்றால், அதாவது கங்கண ரேகையில் ஆரம்பித்து சனிமேட்டை ராகு மேட்டின் வழியாக எந்தவித குறுக்கு வெட்டுக்களோ வெட்டுப்புள்ளிகளோ இன்றி சென்றால் அந்த நபருக்கு பெரும்
செல்வம் தேடி வரும். அதிகமான செல்வம் தேடி வரும். அவர் ஒரு புகழ்பெற்ற சினிமா நட்சத்திரக்காரராக ஒழிப்பார். இல்லாட்டி ஒரு சட்டத்தரணியாக, இல்லாட்டி ஒரு கோடீஸ்வரராக தனது முயற்சியினால் முன்னேறுவார். தனது புகழ் பெருகும். என்ற கங்கண ரேகையிலிருந்து சனிமேட்டை நேராக விதிரேகையான தொழில் ரேகை சென்றடைவார். பக்கத்தில் இருக்கும் குருமேடு சூரிய மேட்டையும் சென்றடைந்தால் ராகுமேட்டின் ஊடாக செல்வதன் மூலம் அங்கே எந்த வெட்டுப்புள்ளிகளும் இல்லாத மூலம் இவர் ஒரு போக போகிற நிலைமை மாற்றமடைந்து ஒரு கோடீஸ்வரராக காணப்படுவார். சரியா? ஒழிப்ப கோடீஸ்வரராக, புகழ்பெற்ற சினிமா நட்சத்திரக்காரராக, சட்டத்தரணியாக, டாக்டராகவோ இல்லாட்டி பேராசிரியராகவோ இது ஒரு தொழிலதிபராக காணப்படுவார். ராகுமேடு இடப்பெயர்ச்சியில் அமையக்கூடாது. ராகுமேடு நிலைத்து பலமுடன் அமைந்து விதிரேகை துண்டுபடாமல் தொடங்கினால் அல்லது விதிரேகையின் கருப்பு மச்சம் உண்டானால் அந்த புகழ்ச்சி உச்சியில் இருந்து அடிபாதாளத்துக்கு செல்ல நேரிடும். சரி, அதாவது கங்கண ரேகையிலிருந்து சனிமேட்டை சென்றடையும், அதாவது ராகுமேட்டினூடாக சென்றடையும் ரேகை தெளிவாக காணப்பட்டு அவர் கோடீஸ்வரர் ஆனாலும் திடீரென மச்சம் தோன்றினால் இல்லாட்டி ரேகை துண்டுபடத் தொடங்கினால் உச்சியிலிருந்து அடி பாதாளத்துக்கு செல்ல நேரிடும்.
சரியா? புகழ் உச்சியிலிருந்து அடிபாதளத்துக்கே செல்லுவார். அதாவது கோடீஸ்வர யோகத்திலிருந்து சரிய ஏற்படும். அவர் பணத்தை இழந்து பூச்சிய நிலைக்கு செல்ல ஏற்படும். இந்த இரு கிரகங்களும், அதாவது ராகுவும் கேதுவும் எப்போதும் பின்னோக்கியே நகருவார்கள். ராகு கேதுவுக்கு சர்ப்பங்கள் தான் தேவதை. ராகுவுக்கு சுப்பிரமணியரையும், அதாவது முருகப்பெருமானையும், கேதுவுக்கு விநாயகரையும் வழிபடுவது நல்லது.